ஏன்டா இப்படி பாக்குற?
ஒன்று ஒன்றா கண்ணு வச்சுட்டு இருக்கேன். என்ன டேய், ஏன்டா எங்களையவே காட்டிட்டு இருக்கீங்க? அவங்களையும் கொஞ்சம் போய் பாருங்கடா. அட மியூசிக் டைரக்டரு லைவ் கம்போசிங்ல இப்படி தான் நடக்குதோ? அட மேக்கப்பு நீ கலக்கு. ஹே தா கரும்பு தூக்கிட்டே வர நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. சவுண்டே இல்லாத இடத்துல சவுண்டு சிஸ்டம். எப்படியும் நம்மளை எவனும் வீடியோ எடுக்க மாட்டேன்னு ஃபீல் பண்ணி அவனுங்களை அவனுங்களே எடுத்துக்கிற சினிமோட்டோகிராஃபர் டிபார்ட்மெண்ட்டு, சீரியஸாகவே வேலை செய்கிற ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு. ஹே இதை பாடுற எப்பயும் போல் கதையே இல்லாத டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு. நாங்கள் எல்லாம் சேர்ந்து வச்ச பொங்கல் தான். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எந்த ஒரு சாப்டருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்ல. ஒரு ஒரு சாப்டர்லயும் ஒரு ஒரு Divya Karthik நீங்க பார்க்க போறீங்க.
அண்ட் நம்ம Little Hearts channel பொறுத்த வரைக்கும் எல்லா காதலனும் கார்த்தி தான், எல்லா காதலியும் Divya தான்.
ஆமா, ஆக்சுவலா எவ்வளவு கான்செப்ட் இருக்கு. நீங்க ஏன் லிட்டில் ஹார்ட்ஸ்க்கு லவ்ங்கிறத சூஸ் பண்ணீங்க?
Love. ஏன்னா இந்த உலகம் தோணுனப்போ ரெண்டு அமீபா Love பண்ணதுனால நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். அதே மாதிரி பெட்ரோலுக்கும் கண்ணுக்கே இது வரைக்கும் நம்ம பார்க்காத கடவுள் மேலே வச்சிருக்க லவ்வை சுற்றி இருக்க மனுஷங்க மேலே கொஞ்சம் காட்டலாம் அப்படின்றது ஒரு சொல்கிறதுக்காக தான் Love.
சூப்பர்ண்ணா.
ரஷாந்த் ப்ரோ, காலையிலேருந்து கையிலேயே வச்சுட்டு இருக்கிறீங்க, இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்?
இது என்னன்றது வாசி காமிச்சிடறேண்ணே.
Super.
ப்ரோ, கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாவே சிங்கிள்ஸ்க்கு எங்களுக்கு வீடியோ போட மாட்டீங்களா, லவ் வீடியோவே போட்டுட்டு இருக்கீங்க, சிங்கிள்ஸ் ஆஃப் சும்மா விடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
அப்படி சொல்ல முடியாது. சிங்கிள்ஸ்குள்ள இருக்கும் ஒரு லவ், அது வந்துட்டு என்ன சொல்லணும்னா நமக்குள்ளேயே ஒரு லவ் இருக்கும், நம்மளுக்கு நம்ம பிடிக்கும், செல்ஃப் லவ்னு சொல்லுவோம். அந்த லவ்ல இருக்கும்போது அதை விட வேர்ல்டுல எந்த லவ்வும் பெஸ்ட் கிடையாது. அதை நாம உணர்ந்துட்டோமாவே லவ் நம்ம உணர்ந்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம யா- நம்மளை பார்த்து யாரை வேணா பிடிக்கும்.
சரி, முடிக்கிறது முடிக்கிறோம், ஒரு டான்ஸோட ஜாலியா முடிச்சிடலாமா?
ஓகே.
சுருக்கருக்கா முக்கா முழம் போட்டே மாறி கொழந்து கபத்திலு மாட்டி புடிச்சு பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா, பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா. சுருக்கருக்கா முக்கா முழம் போட்டே மாறி கொழந்து கபத்திலு மாட்டி புடிச்சு பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா, பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா.
Thank you.
Thank you.